அடுத்துமா ஆறாவது சட்டம், குளிர் மற்றும் மழை காலங்களில் ஒரு முஸ்லிம் அறிந்து கொள்ள வேண்டிய சட்டங்களில் ஆறாவது சட்டம் அல் இஸ்திஸ்கா. சொல்லுங்க, இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அல் இஸ்திஸ்கா அப்படின்னா என்ன? அல் இஸ்திஸ்கா என்பது அதனுடைய அர்த்தம் தலபு சுக்யா வல் மதர் மினல்லாஹி தஆலா. அல்லாஹ்விடத்தில் மழை பொழிவிக்குமாறு துஆ செய்தல், பிரார்த்தனை செய்தல். தண்ணீர் எங்களுக்கு வறட்சியாக இருக்கக்கூடிய சமயங்களில் மழை வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த செயலுக்கு பெயர் என்னமா? அல் இஸ்திஸ்கா. சரிங்களா? மதா நஸ்தஸ்கி, எப்ப நாம மழை வேண்டி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்வோம்? எப்பன்னு சொன்னா இந்தல் கஹ்தி வ ஜதபில் அர்தி வல் ஹாஜத்தி லில் மத்தர். மத்தர்னா மழை, மழைக்காக தேவையாகக்கூடிய சமயத்திலும், அதே போல பூமி வறட்சியாகிவிட்டது, பூமி காய்ந்து விட்ட சமயத்திலும், பஞ்சம் நிலவக்கூடிய சமயத்திலும் அல்லாஹ்விடத்திலே மழை வேண்டி நாம் என்ன செய்வோம்? பிரார்த்தனை செய்வோம். மழை வேண்டி பிரார்த்தனை செய்வது, மழை வேண்டி அல்லாஹ் மழை வேண்டி தொழுவது மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டிருக்கிறதா என்றால் நாம் ஆம். துஷ்ரஉ ஸலாத்துல் இஸ்திஸ்கா, மழை வேண்டி தொழுவது மார்க்கத்தில் சட்டமாக வழிகாட்டப்பட்டிருக்கிறது. மழை வேண்டிய தொழுகைக்காகவே மழை வேண்டி தொழக்கூடிய தொழுகையில் இடம்பெறக்கூடிய ரக்காத்துகள் எத்தனைமா? ரெண்டே ரெண்டு ரக்காத்துகள் தான். துஆவுடன் மேலும் அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் எங்களுக்கு ஏற்பட்டுள்ள மழையை, எங்களுக்கு ஏற்பட்டுள்ள பஞ்சத்தை நீக்கு, வறட்சியை நீக்கு, மழையை கொடு என்று கெஞ்சி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த நிலை அந்த தொழுகையில இருக்குது. சரி, ரெண்டு ரக்காத்துமா, ரெண்டு ரக்காத். பாரக்கல்லாஹ் ஃபீக். ஸலாத்துல் இஸ்திஸ்கா, அதுக்கு பேர் என்னமா? ஸலாத்துல் இஸ்திஸ்கா, மழை வேண்டி தொழுதல், மழை வேண்டி பிரார்த்தனை செய்து தொழக்கூடிய தொழுகை. சரி, அதனுடைய முறை என்ன? ம அத்தலீல் அலல் இஸ்திஸ்கா, மழை வேண்டி தொழுவதற்கான ஆதாரம். அன் அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபியுடைய பேர் என்னமா? அப்துல்லாஹ் இப்னு ஸைத். இதற்கு முந்தைய ஹதீஸுகள்ல அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இவங்க பேர்லாம் நம்ம தெரிந்து கொண்டோம், மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. அதே போல தாபிஇயான நாஃபி ரஹ்மஹுல்லாஹுடைய பேரை நாம தெரிந்திருக்கின்றோம். பாருங்க, அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரஜ இலல் முஸல்லா, தொழும் இடத்திற்கு என்ன செய்தார்கள்? தொழும் இடத்திற்கு வெளியேறி சென்றார்கள். அங்க போய் ஃபஸ்தஸ்கா, மழை வேண்டி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்தார்கள். ஃபஸ்தக்பலல் கிப்லத, கிப்லாவை முன்னோக்கினார்கள். வஹவ்வல ரிதாஅஹு, தன்னுடைய மேலாடையை அப்படி மாற்றி போட்டார்கள். வஸல்லா ரக்அத்தைன், இரண்டு ரக்அத்துகளை தொழுதார்கள். அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் 1012வது செய்தியாக இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழக்கூடிய திடலுக்கு போனாங்க. அங்க போய் மழை வேண்டி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்தாங்க. கிப்லாவை முன்னோக்கினார்கள். தன்னுடைய மேலாடையை புரட்டி போட்டு என்ன செய்தார்கள்? என்ற ரக்அத்தை தொழ வைத்தார்கள். சரி, அடுத்து.